வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருக்கக்கூடிய நகர சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த நகர சிவன் கோவில்ல சில படங்கள்லாம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த படங்கள் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டைரக்டர் ஹரி இயக்கத்துல விக்ரம், த்ரிஷா, விவேக், கோட்டா சீனிவாசன், விஜயகுமார் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்ச படம் தான் சாமி. இந்த சாமி படத்துல இந்த நகர சிவன் கோயில் இருக்கக்கூடிய இந்த தெருவை தான் வந்து திருநெல்வேலி மார்க்கெட்டா காட்டியிருப்பாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு கடையில தான் வந்து நம்ம சியான் விக்ரம் வந்து இட்லியில பீர் ஊத்தி சாப்பிடுவாரு. அதுக்கப்புறமேட்டி திருநெல்வேலி அல்வாடா அப்படின்ற பாடல் வரும். அந்த பாடல்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த கோயிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த திருநெல்வேலி அல்வாடா பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா கபாலி வந்து விக்ரமா யாரா இங்க பிரச்சனை பண்றது அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்ப விக்ரம் வந்து ஒரு சாமி ரெண்டு சாமி அப்படின்னு சொல்லி அந்த டயலாக் பேசி கார்ல ஏறி உட்காருவார் இல்லையா, அந்த சீன் அப்ப இந்த கோயிலோட கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
Aruchami, Deputy Commissioner of Police.
இதே படத்துல இங்க விக்ரமுக்கும் த்ரிஷாவுக்கும் கல்யாணம் நடந்துட்டு இருக்கும். அதே டைம்ல பெருமாள் பிச்சை அவருடைய ஆளுங்களை அனுப்பி அந்த மார்க்கெட்டெல்லாம் அடிச்சு நொறுக்குங்கடா அப்படின்பாரு. அந்த சீன்லயும் வந்து இந்த நகர சிவன் கோவிலை வந்து நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த திருநெல்வேலி அல்வாடா பாட்டுல வந்து இந்த எஸ்எம்எஸ்வி ஸ்கூலையும் ஒரு சில காட்சிகள்ல நல்லாவே காட்டியிருப்பாங்க. ஹரி இயக்கத்துல விக்ரம், கீர்த்தி சுரேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், பாபி சிம்ஹா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சாமி ஸ்கொயர். இந்த சாமி ஸ்கொயர் படம் வந்து சாமி படத்துடைய தொடர்ச்சியா தான் அமைஞ்சிருக்கும். இந்த படத்துலையும் இந்த காரைக்குடியில இருக்கக்கூடிய நகர சிவன் கோவிலை வந்து திருநெல்வேலி மார்க்கெட்டை மாதிரியே செட்டு போட்டு காட்டியிருப்பாங்க. சாமி படத்துல மாதிரியே இந்த சாமி ஸ்கொயர் படத்துலயும் வந்து இட்லியில பீர் ஊத்தி சாப்பிட்ற மாதிரி சீன்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பிறந்த ஊருக்குள்ள அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாட்டுலையும் ஒரு சில காட்சிகள்ல இதே கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. சாமி ஸ்கொயர் படத்துல விக்ரம் பெருமாள் பிச்சையோட சிலையை வந்து எடுத்துருவாரு. அதனால ஒரு பெரிய கலவரம் வரும். அந்த கலவரம் நடக்கிற சீன்லயும் வந்து மார்க்கெட்டை அடிச்சு நொறுக்கிற மாதிரி சீன்லாம் வரும். அப்பயும் வந்து இந்த நகர சிவன் கோயில் இருக்கக்கூடிய இந்த தெருவையும் இந்த நகர சிவன் கோவிலையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த சாமி ஸ்கொயர் படத்துல வரக்கூடிய நான் பிறந்த ஊருக்குள்ள அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள் வந்து இந்த எஸ்எம்எஸ்வி ஸ்கூலுக்கு முன்னாடியும் எடுத்திருப்பாங்க. இந்த ஸ்கூல் முன்னாடி வந்து ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் வந்து விக்ரம் சாரோட டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் இந்த ஸ்கூல் முன்னாடி எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ரஜினி முருகன் படத்துல வந்து கீர்த்தி சுரேஷ் வீடை காட்டக்கூடிய எல்லா சீன்லயுமே இந்த நகர சிவன் கோவிலோட ரைட் சைடு அந்த வியூவை வந்து நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த நகர சிவன் கோவிலுக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய தெருவில் தான் அந்த கீர்த்தி சுரேஷோட வீடு இருக்கும்.
எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? சைட் அடிக்க.
இந்த ரஜினி முருகன் கீர்த்தி சுரேஷ் வீட்டை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க.
இந்த நகர சிவன் கோவிலை சுற்றி எடுக்கப்பட்ட படங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.